தமிழகமெங்கும் கிளைகள் கொண்ட Annammal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. South India's number one travel brand.
Maldives in Madras, V G P Marine Kingdom, India's first largest walk-through tunnel aquarium, E C R Injambakkam.
ஃபிசிக்கலாக கண்டிப்பாக ப்ரெக்னென்ட் ஆக முடியாதுன்னு சுச்சுவேஷன்ஸும் இருக்கு. ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸ்ல எல்லாம் அக்கா என்ன பண்ணா ட்வின் பிறக்கும், ரத்த வாழை சாப்பால சாப்பிடலாமா, இதை பண் அப்படியெல்லாம் இதெல்லாம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு பாய் பேபி பிறக்கும், இதெல்லாம் பண்ணும்போது கேர்ள் பேபி பிறக்கும். At the moment of conception your baby's hair colour, skin colour, eye colour, sex of the baby is determined. அங்க வந்து கியூல நின்னுட்டு இருப்பாங்க எத்தனை பேர் அந்த ஒரு குழந்தைக்காக. இங்க எனக்கு இப்படிதான் வேணும் அப்படிதான் வேணும்னா எனக்கு அவ்வளோ கஷ்டம். அவங்களோட சொல்ல மாட்டாங்க. அந்த புள்ள முன்னாடி பத்து தடவை பையனா இருந்தா நல்லா இருந்திருக்கும், பிறந்துருச்சு இனிமேல் பையனா இருந்தா நல்லா இருந்தேன்னு திருப்பி போய் எல்லாத்தையும் மாத்தி. அதுக்கு ஒரு ஆங்ஸைட்டி, ஒரு ஸ்ட்ரெஸ், கோவப்படுறது, ஒரு குழந்தை மேல ஒரு லவ்வே வராம இருக்கிறது, இந்த மாதிரி நிறைய சேஞ்சஸ் வந்து இருக்குங்க. இந்த மாதிரியெல்லாம் பண்ணும்போது அது
குங்குமப்பூ வந்து பால்ல போட்டு காலைல குடிச்சோம்னா அப்படியே பல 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 பலன்னு குழந்தை பிறக்கும்.
ஆஹ் நீங்க குங்குமப்பூ, அடுத்தது மாதுளம்பழம். மாதுளம்பழத்தை பிரெக்னன்சில ஃபேமஸ் ஆனதே இதை சொல்லிதான். என் கிளாஸ்லயே வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் அந்த பிரேக் டைம்ல எட்டு டப்பா மாதுளம்பழமா இருக்கும். நீ மாதுளம்பழம் சாப்பிடாம போயிட்டே இருக்க, நாளைக்கு குழந்தை கருப்பா பிறந்தா நீ அதனால தான். ஆனா வீட்டுல இருக்கிறவங்க கலர் எல்லாம் சுத்தி பார்க்க மாட்டாங்க, நீ மாதுளம்பழம் சாப்பிடல அதனாலதான் குழந்தை கருப்பா பிறக்கு. அது சொல்றதே எப்படி இருக்கணும்னா, எந்திரிடா கொஞ்சம் வாக்கிங் எல்லாம் போனோம், ஆமா நீ ஒரு வேலையும் பண்ணாத வாக்கிங் போ, எச்சா அவங்கள வந்து ஸ்ட்ரெஸ் பண்றது. பட் சி செக்ஷனுக்கு அப்புறம் குட்டியை தூக்கலாம், ஃபீட் பண்ணலாம், அடுத்த நாளே ஹாஸ்பிட்டல்ஸ்ல வந்து மோஸ்ட்லி சி செக்ஷனுக்கு அப்புறம் நடக்க வைப்பாங்க, இதெல்லாம் பண்ணலாங்க. பட் என்னன்னா
அண்ட் அந்த டெஸ்ட் டியூப் ஃபர்டிலிட்டி சென்டர்ஸ் அப்படின்ற மாதிரி நிறைய இருக்குல்ல, அதெல்லாம் எந்த அளவுக்கு சேஃபர்?
சி என்னன்னா நல்ல ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்குங்க. இப்போ நான் கிளாஸஸ் எடுக்கிற ஹாஸ்பிட்டல்லே it's very good hospital. நான் கிட்டத்தட்ட ஒரு எட்டு இயர் எயிட் இயர்ஸ் அந்த ஹாஸ்பிட்டல் கூட ட்ராவல் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ என்ன அப்படின்னா வந்து நல்லா விசாரிச்சு நிறைய பேர் அங்கே போனவங்க கிட்ட கேட்டு you can கோங்க. ஏன்னா இன்ஃபேக்ட் வந்து it is குட்டுங்க. மாடர்ன் மெடிக்கல் சயின்ஸில் இவ்வளோ விஞ்ஞான ரீதியாக வந்திருக்கிறதுங்க வந்து குட்டு தான். ஏன்னா நிறைய பேத்துக்கு வந்துங்க ஃபிசிக்கலாக கண்டிப்பாக ப்ரெக்னென்ட் ஆக முடியாதுன்னு சுச்சுவேஷன்ஸும் இருக்குது. ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸ்ல எல்லாம் இந்த மாதிரி மெடிக்கல் சிஸ்டம் தான் அவங்களுக்கு கை கொடுக்கும். அந்த காலத்துல எல்லாம் இந்த மாதிரி இருக்கும்போது குழந்தையே பிறக்கறதுக்கான வாய்ப்பே இருந்திருக்காதுங்க. பட் இப்போ இருக்கிற மாடர்ன் மெடிக்கல் ஃபெசிலிட்டிஸ் வந்து it encourages them to have a baby even though they have terrible problems.
So it depends. But என்னன்னா நல்ல சென்டர்ல நல்லா விசாரிச்சு நல்லதா போகணுங்க.
ஸோ நீங்கள் பார்த்த ஸ்டூடெண்ட்ஸ் இல்லை உங்கள் கிளைண்ட்ஸ் யாராச்சும் வந்து இந்த டெஸ்ட் டியூப் அந்த மாதிரி ட்ரை பண்ணி ஃபெயில் ஆகி அதுக்கப்புறமா கவுன்சிலிங் அப்புறமா ப்ரெக்னென்ட் ஆன?
ஆ இருக்காங்க இருக்காங்க. ஏன்னா என்ன அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா அவங்க ஐவிஎஃப் போனதுக்கான ரீசன் வந்து பெரிய மேஜரா இருக்காதுங்க. ரொம்ப வருஷம் குழந்தை இல்லை, அப்புறம் ஒரு டெஸ்பரசி வந்துருது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போதுங்க, எஸ், ஐ ஹேட் அ ஸ்டூடெண்ட்டுங்க, அஞ்சு ஐவிஎஃப் வந்து ஃபெயில் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அவங்களுக்கு நேச்சுரல் கன்செப்ஷன். சி சம்டைம்ஸ் அவங்களுக்கு வந்து ஐவிஎஃப் போனதுக்கான காரணமே வந்து என்னன்னா உடம்புல வந்து பெரிய ப்ராப்ளமோட மனசுல ரொம்ப ஸ்ட்ரெஸ்டாக இருந்திருப்பாங்க. அதுக்கப்புறம் கிளிக்கே ஆயிருக்காது. அடுத்தடுத்த அடுத்த தடவை அடுத்தது வந்து கிளிக் ஆகாமையே போயிட்டு இருந்திருக்கலாம். அண்ட் மேபி கிளாஸஸ்க்கு அப்புறம் வந்து what I feel is அந்த ஸ்ட்ரெஸ் எல்லாம் போய் கண்டிப்பா ஒரு புதுசா நம்ம ஆரம்பிக்கலாம், ஒன்றும் ஆயிராது, கண்டிப்பா ஆயிரலாம், நல்லா சாப்பிடலாம், நல்ல ஒரு பிரேக் எடுக்கலாம், ஒரு ட்ரிப்பு போயிட்டு வரலாம், எதுவும் கண்டுக்க வேணாம், நம்ம பாடி நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணும் அப்படிங்கிற ஒரு இடத்துல நிறைய இடத்துல அந்த மாதிரியும் ஆயிருக்குங்க. So we cannot say okay. But அதே வந்து ஐவிஎஃப் வந்து ஒரு மேஜர் ப்ராப்ளம்னால போயிருக்கிறாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் நேச்சுரல் கன்செப்ஷன் வந்து it's not பாசிபிளுங்க. So it depends on what situation they went for the I V F also.
So அதே மாதிரி இந்த எக் ஃப்ரீசிங் இது கூட ஓகே தான்.
என்னன்னா do it in a good பிளேஸுங்க. It's not இங்கே ரொம்ப கேட்சப் ஆகலைங்க, இப்போ தான் it is catching up. ஒரு நல்ல இடத்துல ப்ராப்பரான இடத்துல வந்து நம்ம பண்ணலாங்க. And I think there are experts, அதுலேயும் எக்ஸ்பர்ட்ஸ் இருக்கிறாங்க. ஒரு நல்ல எக்ஸ்பர்ட் கிட்ட போய் அதை பண்ணிக்கலாங்க. It is not still caught up ஹியருங்க. அப்ராட்ல it's very ஃபேமஸுங்க. இங்கே பெரிய பெரிய ஹாஸ்பிட்டல்ஸில் பண்ணுறாங்க. But again it is your choice and how you want to do இட்டுங்க.
Okay, but most of the கப்புள்ஸ்க்கு ரொம்ப ஆசையாக இருக்குது ட்வின் பேபிஸ் மேலே ரொம்ப ஆசை இருக்கும். பட் அது இன்னொரு பக்கம் என்ன சொல்கிறாங்கன்னா twin baby is not a healthy அப்படின்ற மாதிரி கூட சொல்.
அப்படியெல்லாம் இல்லைங்க. பட் ட்வின் பேபிஸ் வந்து என்னையும் கிளாஸ்ல கேட்பாங்க, அக்கா என்ன பண்ணா ட்வின் இருக்கும், ரட்டை வாழை சாப்பால சாப்பிடலாமா, இதை பண் அப்படியெல்லாம் ஆகாதுங்க. So there's no way you can control by doing something. நிறையா சும்மா வீடியோஸ் எல்லாம் போடுவாங்க, இப்படி மூச்சு விடுங்க உங்களுக்கு ட்வின்ஸ் பிறக்கும், அப்படி மூச்சு விடுங்க ட்வின்ஸ் பிறக்கும். அது இப்படி வேற சொல்லுவாங்களே, நான் அன்னைக்கு கூட ஒரு வீடியோ பார்த்தேன், இதெல்லாம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு பாய் பேபி பிறக்கும், இதெல்லாம் பண்ணும்போது கேர்ள் பேபி பிறக்கும். At the moment of conception your baby's hair colour, skin colour, eye colour, sex of the baby is determined. ஒன்னா ரெண்டானும் டிட்டர்மைண்ட் ஆயிரும். அதுக்கப்புறம் எப்படி உருண்டு பிறண்டாலும் மாற்ற முடியாதுங்க. ஓகேங்களா? ஸோ இது சாப்பிட்டா குழந்தை குழந்தையா பிறக்கும், இதெல்லாம் நீ முதல்லயே பண்ணேன்னா இப்படி ஆயிரும், இதெல்லாம் வந்து மித்துங்க. இதெல்லாம் பண்ணு அப்பதான் உனக்கு பையன் பிறக்கும், இப்படி பெட்ல இருந்து இந்த பக்கம் ஏறு உனக்கு புள்ள பிறக்கும், பெட்ல அந்த பக்கம் ஏறு, இதெல்லாம் டோட்டல் மித்துங்க. ஸோ நான் இத்தனை வருஷமா கிளாஸஸ் எடுத்துட்டு இருக்கேன். There is no வே எனக்கு தெரிஞ்சுங்க. ஆஸ் அ பர்த் எஜுகேட்டர் நான் இப்போ வந்து ஒரு எட்டு வருஷமா ஹாஸ்பிட்டலில் I been taking கிளாஸஸ்ங்க. நான் நிறைய students, I've seen like thousands of students. எனக்கு தெரிஞ்சு எந்த டெக்னிக்கும் இல்லை. எங்கள் நான் ஒர்க் பண்ணுற ஹாஸ்பிட்டல்லையும் டாக்டர்ஸ் எல்லாம் இந்த மாதிரி டெக்னிக் கேள்விப்பட்ட மாதிரியும் எனக்கும் தெரியல. So it is a complete மித்துங்க.
So don't get carried away by all that. நான் என்ன சொல்வேன்னா, ஒரு குழந்தை அப்படிங்கிறதே ஒரு வரப்பிரசாதங்க. அது ஆணா இருந்தாலும் என்ன பெண்ணா இருந்தாலும் திரும்பி பாருங்க எத்தனை பேர் அதுக்காக வெயிட் பண்றாங்க. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஆண் பெண் தாண்டி அந்த குழந்தையோட சிரிப்பை பாருங்க. எத்தனை பேர் வந்து நீங்க ஒரு ஃபர்டிலிட்டி ஹாஸ்பிட்டல் வந்து போய் பாருங்க. ஏன்னா நான் இப்போ நான் கிளாஸஸ் எடுக்கிற ஹாஸ்பிட்டலில் ஃபர்டிலிட்டியும் is major பார்ட்டுங்க. அங்கே வந்து க்யூவில் நின்றுட்டு இருப்பாங்க எத்தனை பேர் அந்த ஒரு குழந்தைக்காக. இங்க எனக்கு இப்படிதான் வேணும் அப்படிதான் வேணும்னா எனக்கு அவ்வளோ கஷ்டமா இருக்கு. அப்புறம் என்ன, குழந்தை பிறந்த அப்புறம் நல்லபடியா பிறக்கணுங்க. நிக்குல எத்தனை குழந்தைங்க இருக்காங்க என்ஐசியூல ப்ராப்ளம்ஸ் பிறக்கும் போதே இருந்து. ஸோ நம்மளுக்கு அதெல்லாம் தாண்டி கடவுள் வந்து ஒரு ஹெல்த்தியான பேபியை கையில கொடுக்குறாருன்னா அதுதாங்க பெஸ்ட் கிஃப்ட் காட் உங்களுக்கு கொடுக்கறது. அழகா வாங்கிட்டு போய் அள்ளி அல்வா மாதிரி கடவுள் உங்களுக்கு கொடுத்துருக்காரு. ஹாப்பியா இருக்கணும். அதை விட்டுட்டு அது சொத்த இது சொத்த, கலர் இல்லை, என்ன கருப்பா போயிடுச்சு, சிவப்பா போயிடுச்சு, பையனா போயிடுச்சு, புள்ளையா போயிடுச்சு, இதெல்லாம் இதெல்லாம் விட்டுட்டு அந்த மூமெண்ட்டை என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாவே போஸ்ட்மார்ட்டம் டிப்ரெஷனே கம்மியாயிரும் மக்களுக்கு. ஏன்னா அதை வந்து அவங்களோட சொல்ல மாட்டாங்க. அந்த புள்ள முன்னாடி பத்து தடவை பையனா இருந்தா நல்லா இருந்திருக்கும், பையன் பிறந்துருச்சு இனிமேல் பையனா இருந்தா நல்லா இருந்தேன்னு திருப்பி போய் எல்லாவையும் மாத்த முடியும். இந்த மாதிரி எல்லாம் வந்து பெண்களை வந்து குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் ஸ்ட்ரெஸ் பண்ணாம இருந்தாவே போஸ்ட்மார்ட்டம் டிப்ரெஷன் வராம கொஞ்சம் இன்னும் ஹாப்பியா இருப்பாங்க எனக்கு கேட்டா.
ஓகே. பட் இந்த போஸ்ட்மார்ட்டம் டிப்ரெஷன்ன்றது வரதுக்கு காரணம் இந்த மாதிரி ஸ்ட்ரெஸ் பண்றதெல்லாம் மெஜ
என்னன்னா இயற்கையாவே வருங்க. ஏன்னா அதுக்கு வந்து காரணம் வந்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிரெக்னன்சில உங்களுக்கு ஹார்மோன்ஸ் ஏறுது இல்லைங்க. குழந்தை பிறந்தோடனே டக்குன்னு டிப் ஆயிருங்க. ஸோ அந்த டிப் ஆகும்போது இந்த மாதிரி போஸ்ட்மார்ட்டம்ல ரொம்ப ப்ளூ, ரொம்ப ஒரு ஆங்ஸைட்டி, ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு, கோவப்படுறது, ஒரு குழந்தை மேல ஒரு லவ்வே வராம இருக்கிறது, இந்த மாதிரி நிறைய சேஞ்சஸ் வந்து இருக்குங்க. இந்த மாதிரியெல்லாம் பண்ணும்போது அது எச்ச எச்சுப்படுத்தும். ஸோ இதெல்லாம் பண்ணாம இருந்தாவே அவங்களுக்கு இன்னுமே கொஞ்சம் பெட்டரா இருக்கும். பிரெஸ்ட் ஃபீடிங் அவுட்கம்ஸும் இன்னும் பாசிட்டிவா இருக்குங்க.
ஓகே. அந்த ஃபுட் விஷயத்துலயே கேட்கணும்னு இருந்தேன். அந்த குங்குமப்பூ வந்து பால்ல போட்டு காலைல குடிச்சோன்னா அப்படியே பல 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 பலன்னு குழந்தை பிறக்கும் அப்படி.
ஆஹ் நீங்க குங்குமப்பூ, அடுத்தது மாதுளம்பழம். மாதுளம்பழத்தை பிரெக்னன்சில ஃபேமஸ் ஆனதே இதை சொல்லி தான். என் கிளாஸ்லேயே வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் அந்த பிரேக் டைம்ல எட்டு டப்பா மாதுளம்பழமா இருக்கும். நான் என்ன எல்லா அக்கா நான் வீட்டுல சாப்பிட மாட்டேன்னு கிளாஸுக்கு போட்டு கொடுத்துட்டு இருக்காங்க அக்கா. ஏன்னா மிஸ் வச்சு சாப்பிட வச்சிருவாங்களா அந்த மாதிரி. பட் என்னன்னா this complete மித்துங்க. மாதுளம்பழம் சாப்பிட்டா கலர் ஆகும், குங்குமப்பூ சாப்பிட்டா கலர் ஆகும். See, they have their own health benefits but nothing to do with colour. So நீ இது சாப்பிடாதனால தான் குழந்தை கருப்பா பிறந்துருச்சு. எனக்கு இப்போ என்ன நிறைய பொண்களுக்கு வந்து யூனிவர்சல் ஃபேக்ட் நீங்க எடுத்து பாருங்க, பிரெக்னன்சில மாதுளம்பழம் நிறைய பேத்துக்கு பிடிக்காது. எனக்கெல்லாம் அது பார்த்தாவே வாந்தி வரும். ஆனா என்னம்பாங்க, நீ மாதுளம்பழம் சாப்பிடாம போயிட்டே இருக்க, நாளைக்கு குழந்தை கருப்பா பிறந்தா நீ அதனால தான். ஆனா வீட்டுல இருக்கிறவங்க கலரெல்லாம் சுத்தி பார்க்க மாட்டாங்க. அங்க அப்பச்சி வந்து கருப்பா இருப்பாரு, ஆத்தா கருப்பா இருப்பாங்க, யாரும் சொல்ல மாட்டாங்க குழந்தை வந்து அப்பச்சி மாதிரியே பிறந்திருக்கு, ஆத்தா மாதிரியே பிறந்து, நீ மாதுளம்பழம் சாப்பிடல அதனாலதான் குழந்தை கருப்பா பிறக்குன்னு நம்மளே தான் சொல்லுவாங்க. ஸோ it is again மித்துங்க. மக்கள் இதெல்லாம் புரிஞ்சுக்கணும். அந்த மாதிரி எல்லாம் எதுவுமே இல்லைங்க.
பிரெக்னன்சி டைம்ல அந்த ரெட் ஃபிளாக், கிரீன் ஃபிளாக் என்னென்னலாம் அப்படின்றத சொல்லுங்க.
ரெட் ஃபிளாக் அப்படிங்கும் போதுங்க, இப்போ வந்து திடீர்னு ஹெட்டேக் ரொம்ப அதிகமாக இருக்கு, கண்டிப்பாக டாக்டரை போய் பார்க்கணுங்க. அப்புறம் வந்து விஷன் வந்து கொஞ்சம் பிளர்டாக தெரிகிற மாதிரி இருந்தால் டாக்டர் வந்து பார்க்கணும். அப்புறம் என்னன்னா ஒரு abnormal vaginal discharge, vaginal itching இருக்கு, டிஸ்சார்ஜ் வந்து வேற மாதிரி கலர்ல வருதுன்னா கண்டிப்பாக வந்து they have to see their doctors. இல்லை ஏதாச்சும் ஒரு பெயின் ஏதோ புதுசாக இருக்கு, ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி இருக்கும்போது they have to see anything which they feel is not normal. இல்லை எனக்கு கொஞ்சம் டவுட்டாக இருந்துச்சுன்னா டாக்டரை பார்த்துக்கிறது நல்லதுங்க. க்ரீன் ஃபிளாக்ஸ் வந்து ஹாப்பியாக இருக்கணுங்க, சந் ரொம்ப ஹாப்பியாக இருக்கணும், எல்லாரும் அவங்கள ஹாப்பியாக வச்சுக்கணும். இது ரெண்டு, அவங்க மட்டுமே ஹாப்பியாலாம் இருக்கிறது it doesn't happen. So கூட இருக்க அவங்களோ husband, family, everyone pamper her little and be with. And என்னன்னா do a lot of positive things that will help your baby in the womb. So அம்மா வந்து நிறைய விஷயங்கள் வந்து ப்ரெக்னென்சியில் பண்ணும்போது வயிற்றுக்குள்ள இருக்கிற குட்டியும் நல்லா வளருவாங்க. அண்ட் என்னன்னா இது வெறும் ஒரு ஷார்ட் நைன் நைன் மந்த்ஸ் தானுங்க. You having the baby at the closest distance to you. குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் கூட இப்படி, ஆனால் ப்ரெக்னென்சியில் நம்ம சாப்பிட்றது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ குட் எவ்வளோ க்ளோஸ் டிஸ்டன்ஸில் எவ்வளோ நல்லது நம்ம குழந்தைக்கு பண்ண முடியும். ஸோ இது வந்து ஒரு பியூட்டிஃபுல் ஆப்பர்ச்சுனிட்டி. நம்ம குட்டியை வந்து நம்மளோட க்ளோசஸ்ட் டிஸ்டன்ஸில் வச்சுக்க போகிறோம். ஸோ நல்லா ஹாப்பியாக இருக்கலாம், நம்மளுக்காக இல்லைனாலும் குட்டிக்காக வீல் ட்ரை our best. அதுக்குன்னு அழுகவே கூடாதுன்னெல்லாம் யாரும் சொல்லுங்க. பட் என்னன்னா make an effort to enjoy the pregnancy, to be happy, because it's just not about one person, it's two persons. And not only for you, வீட்டில் இருக்கிறவங்களும் try to make her happy. ஏதாச்சும் பண்ணால் கோச்சுக்காதீங்க, தப்பு பண்ணுவாங்க பரவாயில்ல. அண்ட் ஒரு விஷயத்த சொல்றதே ஓகேங்களா. இப்போ வந்து அவங்களுக்கு வந்து எந்திரிச்சு வாக், ப்ரெக்னன்சிலே இல்லை லேசினஸ் கொஞ்சம் வந்துருங்க. ஏன்னா ஹார்மோன்ஸே அப்படிதான் பண்ணும். ஐயோ எந்திரிச்சு வாக்கிங் போகணுமானா அது சொல்றதே எப்படி இருக்கணும்னா, எந்திரிடா கொஞ்சம் வாக்கிங் எல்லாம் போகணும், ஆமா நீ ஒரு வேலையும் பண்ணாத வாக்கிங் போ, எச்சா அவங்கள வந்து ஸ்ட்ரெஸ் பண்றது. ஸோ ஒவ்வொரு விஷயம் நம்ம ப்ரெக்னன்சில சொல்றது கொஞ்சம் தட்டி கொடுத்து கொஞ்சம் சொன்னோம்னாவே they will do இட்டுங்க.
And next thing ரீசெண்டாக நான் ஏன் ஒரு வாரம் கூட இல்லை, ஒரு வாரத்துக்கு முன்னாடி கேட்டது, இப்போ வயிறு வந்து இப்படி இருந்தால் அது ஆண் குழந்தை, இப்படி இருந்தால் பெண் குழந்தை. ஏ அவங்களுக்கு பெண் குழந்தை தான், அவங்களுக்கு ஆண் குழந்தை தான் அப்படின்னு ஒரு டிஸ்கஷன் போகும்.
அப்படி அது வந்து இன்னொரு மித்துங்க. அப்புறம் வந்து ஆஹ் அப்படியெல்லாம் வந்து நம்ம ஜெண்டரை கண்டுபிடிக்க முடியாதுங்க. அப்புறம் சில பேர் சொல்லுவாங்க, அவ கொஞ்சம் பூசின மாதிரி இருக்கா அதனால இந்த குழந்தை, டல்லா இருக்கா இந்த குழந்தை, அதுவும் வந்து ஒரு மித்துங்க. அப்புறம் வந்து ரொம்ப கொடுமை என்னன்னா, வயிறை பார்த்தா நீ எட்டு மாசமா அஞ்சு மாசம் மாதிரி இருக்குது, ஐயோ குழந்தைக்கு நல்லா இருக்கா வயிறே தெரியல. சரி வயிறு தெரியாது வந்து ஹைட்டு வெயிட்டு எல்லாமே இருக்குங்க, உங்க உங்க ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்குன்னு பொறுத்து. ஸோ கேர்ள்ஸ் கிட்ட நான் சொல்றது என்ன, ஸ்ட்ரெஸ்ஸே ஆகாதுங்க. டாக்டருக்கு தெரியும் ஸ்கேன்ல குழந்தை நல்லா இருக்கா, ஒன்றும் வரி பண்ணிக்காதுங்க. சும்மா வரவங்க எல்லாம் வந்து என்ன வயிறே தெரியல வயிறே தெரியலன்னா வீட்டில் இருக்கிற ஃபேமிலி எல்லாம் டென்ஷன், நீ ஒழுங்கா சாப்பிட்றது இல்லை, என்ன குழந்தை எங்காச்சும் வளராம முட்டுற போகுது அப்படியெல்லாம் இல்லைங்க. ஸோ என்னன்னா தேர்ஸ் நத்திங் லைக் யோ உங்க வயிறோட ஷேப்போ வெளி தோற்றத்தை வச்சு நீங்க ஆனா பெண்ணான்னு கண்டுபிடிக்கிற மாதிரி விஞ்ஞான ரீதியாக எதுவுமே இல்லைங்க, டு பி ஆனஸ்ட்.
ஓகே. அதே சமயத்தில் அந்த டயபெட்டிஸ் பேஷண்ட் வந்து ப்ரெக்னன்சி டைமில் என்னென்னலாம் பண்ணலாம், என்னென்னலாம் பண்ணக்கூடாது?
சி ஒரு குட் திங் நான் ஜென்ரலாக அட்வைஸ் பண்ணுறது என்னன்னா, ஒவ்வொரு மீலுக்கு அப்புறம் ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் நடக்கிறது ரொம்ப நல்லதுங்க. சுகர் கண்டிப்பாக அவாய்ட் பண்ணணும்னு ஹாஸ்பிட்டலில் சொல்லியிருப்பாங்க. நிறைய புரதச்சத்து அந்த மாதிரி வந்து நம்ம எடுத்துக்கலாங்க. டயபெட்டிஸ் பொண்ணு இருக்கிற ஃபேமிலியில் சும்மா ஸ்வீட்டாக கொண்டு வந்து வைக்காதீங்க, ஸ்வீட்டு சாப்பிடாதீங்க. அவங்கள பக்கத்தில் வச்சுட்டே நம்ம ஸ்வீட் சாப்பிட்டுட்டே இருந்தால் அவங்களுக்கு எவ்வளோ ஏக்கமாக இருக்குங்க. அவங்கள பக்கத்தில் வச்சுக்கிட்டே டெசர்ட் சாப்பிட்டுட்டே இருந்தோம். ஸோ வீட்டில் இருக்கிறவங்களும் நம்ம பொண்ணுக்கு வந்து டயபெட்டிஸ் வந்துருச்சு, நாமளும் கொஞ்சம் அந்த இனிப்பெல்லாம் கம்மி பண்ணிக்கலாம், அவளுக்கும் ஆசையா இருக்கும்ல. பட் குழந்தைக்காக அவங்க சாப்பிடாம இருக்கும்போது நாம அவங்களுக்காக சாப்பிடாம இருக்கலாம். இதெல்லாம் என்ன வருஷ கணக்குலயே சொல்றோம், இன்னும் ஒரு நாலு மாசமோ அஞ்சு மாசமோ எல்லாரும் ஒரு ஃபேமிலியா இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் டயட் கண்ட்ரோல். ஏன்னா டயபெட்டிஸ்ல டயட் is very இம்பார்ட்டன்ட்ங்க. கரெக்டாக சாப்பிடணும். அந்த கரெக்டான டயட்டை ஃபாலோ பண்றதுக்கு ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு வந்து ஒ- ஒத்துழைச்சாங்கன்னா இன்னுமே அவங்களால வந்து ஈஸியா மேனேஜ் பண்ண முடியுங்க.
ஓகே மேம், இப்போ பேசும்போது ரிகவரி பற்றி பேசியிருந்தீங்க. ரெண்டு பேருக்கும் இப்போ நார்மல் டெலிவரிக்கும் சி செக்ஷனுக்கும் ரிகவரி வேறு வேறு மாதிரி இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லி.
சி என்னன்னா ரிகவரி இந்த சென்ஸ் வந்து C section is a major abdominal சர்ஜரிங்க. All said and done. நம்ம ஊர்ல என்ன நினைக்கிறாங்கன்னா சிசேரியன் தானே ரொம்ப ஜாலி அப்படிம்பாங்க. ஓகேங்களா? நான் வந்து நார்மல் டெலிவரியும் அனுபவிச்சிருக்கேன், சிசேரியனும் அனுபவிச்சிருக்கேன். ரெண்டுமே I've gone through. First baby C section, second day baby வந்து நார்மல் டெலிவரி. ஸோ அதனால நான் இன்னுமே நல்லா சொல்லலான்ட்டு இருக்கேன். I mean I think I'm I'm a good person to tell this. So recovery வந்து பார்த்தீங்கன்னா சி செக்ஷன் வந்து it's major surgery இல்லைங்க. ஸோ ஒரு சர்ஜரிக்கு அப்புறம் என்ன மாதிரி இருக்கும், அதாவது வந்து அந்த ரி- அதாவது வந்து நம்ம உடம்பு பழைய மாதிரி ஃபீல் ஆகிறதுக்கு it will take some time. ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு ஒரு ஆப்ரேஷன் பண்ணியிருக்கிறாங்கன்னா அடுத்த நாளே you can do everything. Okay, there will be some restriction. But அதுக்காக வந்து ஒரு சி செக்ஷன் வந்து பண்ணால் குழந்தைய தூக்க முடியாது, நடக்கவே முடியாது, அந்த மாதிரியெல்லாம் இல்லைங்க. You can do. But என்னன்னா it will இப்போ வந்து ஒரு குளிச்சு விட்றதுன்னு வச்சுக்கோங்க, குழந்தைக்கு ஒரு காலில் போட்டு குளிச்சு விடணும்னா சி சி செக்ஷன் எல்லாம் பண்ணால் கண்டிப்பாக உடனே எல்லாம் அதெல்லாம் பண்ண முடியாது. We our body need some time, at least few weeks to recover and do அந்த மாதிரி ஒர்க். பட் சி செக்ஷனுக்கு அப்புறம் குட்டியை தூக்கலாம், ஃபீட் பண்ணலாம். அடுத்த நாளே ஹாஸ்பிட்டல்ஸில் வந்து மோஸ்ட்லி சி செக்ஷனுக்கு அப்புறம் நடக்க வைப்பாங்க, இதெல்லாம் பண்ணலாங்க. பட் என்னன்னா it's a major surgery. கிட்டத்தட்ட ஏழு லேயர் கட் பண்ணி தான் குட்டியை எடுக்கிறாங்க. ஸோ அந்த அது அந்த புண்ணெல்லாம் ஆறணும் இல்லைங்க, அந்த டைம் எடுக்குங்க கண்டிப்பாக.
தமிழகமெங்கும் கிளைகள் கொண்ட Annammal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. South India's number one travel brand.
Maldives in Madras, V G P Marine Kingdom, India's first largest walk-through tunnel aquarium, E C R Injambakkam.